இந்த வீடியோவில் நாலு சீரியல்கள் வந்து டைம் சேஞ்ச் ஆயிருக்கு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு வந்து விஜய் டிவியில் விஜய் டிவியில் வந்து மூன்று மணிக்கு தனம் சீரியல் வந்து டெலிகாஸ்ட் ஆகிறதா பிளான் பண்ணிருக்காங்க. பதினேழாம் தேதியிலேருந்து இந்த டைம் சேஞ்ச் வந்து அமலுக்கு வருது. மூன்று மணிக்கு தனம் சீரியல், மூன்று முப்பதுக்கு வந்து தங்கமகள் சீரியல் வந்து டெலிகாஸ்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அப்டேட் வந்திருக்கு. தங்கமகள் சீரியல் மூன்று முப்பதுக்கு அப்படின்னு டைம் சேஞ்ச் அலர்ட்டோட இதுவுமே வந்துருச்சு, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே போல் இன்னும் ரெண்டு சீரியல்ஸோட டைம் சேஞ்சும் நடந்திருக்கு. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஜீ தமிழில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்க மௌனம் பேசியதே சீரியல் திங்கள் முதல் சனி வரை மதியம் ஒன்று முப்பது மணிக்கு வந்து இனிமேல் வந்து மௌனம் பேசியதே டெலிகாஸ்ட் ஆகும். அதே மாதிரி திங்கள் முதல் சனி வரை இரண்டு மணிக்கு வந்து இதயம் சீரியல் டெலிகாஸ்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி உங்களோட மதிய நேரத்தை ரொம்பவே அழகாக்கிறதுக்காக இந்த சீரியல்கள் டைம் சேஞ்ச் ஆகியிருக்கு அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே அழகான ஒரு ப்ரமோவும் கொடுத்துருந்தாங்க. நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கே. ரெண்டு சீரியல்களும் ஒன்று முப்பதுக்கு இரண்டு அப்படின்ற மாதிரி டைம் சேஞ்ச் ஆகிருக்கு. பார்க்கலாம், வெயிட் பண்ணி சீரியல் இந்த டைமிங்கில் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.